யூரோப்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துட்டு ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி சுட்டுட்டான், டக் டக் டக்குன்னு சுட்டான். அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி உலகம் முழுக்க என்ன செஞ்சாங்கன்னா குரானை எரிச்சாங்க. குரானை எரிச்சாங்க. ஒரு பாய் சுட்டுட்டான், தீவிரவாதி. அதனால குரானை ஒவ்வொரு நாட்டிலையும் எரிச்சு விட்டான். அந்த நேரத்துல மலேசியாவினுடைய பிரதமராக இருக்கிற மகாதீர் ஒரு அறிக்கை விட்டார். எவனோ ஒருத்தன் செஞ்ச ஒரு தப்புக்காக வேண்டி ரோடு முழுக்க அல்லாஹ்வினுடைய வேதத்தை நீங்கள் கொளுத்துகிறீர்கள், பயிர் எரியுது, நெஞ்சு எரியுது, அது உன்னை காக்க வந்தது. உலக சமூகமே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், இவர்கள் கொளுத்துகிற குரானுக்கு பகரமாக உலகத்தின் எந்த மூலையிலும் ஒரு இடத்தில் கூட ஒரு முஸ்லிம் தௌராத்தை இஞ்சிலை கொளுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? தௌராத்தை கொளுத்தினால் அதை தடுப்பதற்கு தன் உயிரை மாய்ப்பவர்கள் முஸ்லிம்கள் தான். என்ன எங்க நபி சொல்லியிருக்காங்க, நீங்க ஈசாவை நம்பணும், அந்த வேதத்தை நம்பணும். அந்த வேதம் புரட்டர்களினுடைய கையிலே இருந்தாலும் தௌராத் தௌராத் தான் எங்களுக்கு.